Radhe Krishna. Last week நம்ம number six twenty twenty two ஆரம்பிக்க போகிறது, நம்பர் சிக்ஸோட இன்டர்பிரிட்டேஷன் எப்படி இருக்கும் அதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருந்தோம். அதோட கண்டினியூஷனாக இன்றைக்கி செகண்ட் வீக் பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீக் நம்ம வந்து அந்த ஆயுர்வேதா செஷனில் ஷடாங்க கஷாயம் அதை பற்றி நம்ம பார்த்தோம். இப்போ ஃபர்தராக நம்ம பார்க்க போகிறோம். According to Indian astronomers, Kapila Shashti takes place about ev- uh, every sixty years when several astronomical events coincide during the day. There is a myth that explains why Kapila Shashti occurs so rarely. It is said that when the sage Narada, who had always been celibate, decided to have a female companionship, he asked God Krishna, who had always had around sixteen thousand plus wives around him, and if he could marry any one of them. Krishna also asked Narada, you can choose anyone if, uh, if she is not with any other company. So, since all of them were busy enjoying the company of others, Narada went to take bath in Ganges river. When he walked out of the river, he discovered that he had been transformed into a woman. He, uh, now she, married a hermit and had sixty sons, which left her so exhausted that she begged Vishnu to return her to a man. This Krishna granted, but after Narada was a man again, the sons wailed for their mother to feed them. To quiet the turmoil, Vishnu granted each son dominion of one full year. Each year of the cycle is named after one son of Narada. Thus, the cycle is sixty years long. This last day of the cycle is called as Kapila Shashti, the day when Lord Krishna turned Narada back into a man.
இப்போ நம்ம ஆறு ஆறோட மகத்துவத்தை பற்றி பாச பேசிகிட்டு இருக்கோம். டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ஆறில் பிறக்கிறது, புதன்கிழமை பிறக்கிறதுங்கிறச்சு அதோட இம்பேக்ட் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். போன வாரம் நம்ம வந்து ஆயுர்வேதால ஷடங்க கஷாயம் அப்படின்னா என்ன, அதில் என்னென்ன காம்போனன்ட்ஸ் இருக்கு, அதில் இருக்கிற காம்போனன்ட்ஸோட மகிமையெல்லாம் பார்த்தோம். இப்போ அதுக்கு கண்டினியூஸாக நம்ம வந்து ஆறு அப்படிங்கிற நம்பரோட பெருமையெல்லாம் பார்க்க போகிறோம். இந்த வந்து இந்த ப்ரோக்ராம் வந்து மூணு பார்ட்ஸை வருது. இன்னைக்கு செகண்ட் பார்ட்டாக நம்ம பார்க்க போகிறோம். இந்தில இந்தியாவில் வானிலையாளர்களோட கூற்றுப்படி பார்க்கறச்சே கபில சஷ்டிங்கிறது வந்து அறுபது வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அப்படி என்ன ஸ்பெஷல் இது ஸோ ரேரா அறுபது வருஷம் வருமா இந்த சஷ்டிக்கு அப்படின்னாக்க, இது புராண கதை ஒன்று வந்து இதில் லிங்க் ஆயிருக்கு. நாரதர் வந்து ஒரு பிரம்மச்சாரியாவே இருந்திருக்காரு இல்லையா, ஃபுல்லாவே. அவர் வந்து தனக்கு ஒரு பெண் தோழமை வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணா கிட்ட போய், உனக்கு தான் சிக்ஸ்டீன் தௌசண்ட் பிளஸ் ஒய்ஃப்ஸ் இருக்காளே, நீங்க வந்து ஒரு ஒரு ஒய்ஃப் அந்த மாதிரி எனக்கு ஒரு தோழமைக்காக கம்பேனியன்ஷிப்காக கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்கறச்சே, கிருஷ்ணர் வந்து அவரோட இயல்பான புன்னகையோட சரி நீயே போய் பாரு, யாரு வந்து தனியா இருக்காளோ நீ அவளை கம்பேனியன்ஷிப்பா எடுத்துக்கோ அப்படின்னு சொல்றச்சே, இவர் போய் பாக்கறச்சே எல்லா ஒய்ஃபும் பிஸியா இருக்காளாம், மற்றவாளோட என்கேஜ் பண்ணிருக்காளாம். இதுதான் வந்து கலியுகத்துக்கு உண்மையா நம்ம சொல்லக்கூட பாடம் என்னன்னா, சத்சங்ல இருக்கவா எப்போதுமே லோன்லியா ஃபீல் பண்ண மாட்டா. They always associated with satsangis. அப்போ வந்து கோபிகா கோபிகா இல்ல வந்து கிருஷ்ணரோட சுத்தி இருக்கிறவா எல்லாருமே வந்து எல்லாருமே கோபிகாயோட பாவத்துல தான் இருப்பா இல்லையா. அப்போ அப்போ வந்து அவள்லாம் எப்படி தனியா பார்க்க முடியும்? எவ்ரிபடி ஒத்தொத்தரும் மற்றவாளோட அசோசியேட் ஆகி பிஸியா இருந்திருக்கா. நாரதருக்கு யாரும் தனியாவே கிடைக்கல. அப்ப என்ன பண்ணார், சரி நம்ம போய் குளிச்சுட்டு வந்துடலான்ட்டு கங்கை கங்கையில போய் நீராடிட்டு வந்துட்டு இருக்காரு. நீராடி எழுந்துன்னு பாக்குறச்சே அவரோட அவரே வந்து ஒரு பொம்பளை ஆனதை நோட்டீஸ் பண்றார். அவரே வந்து பொம்பளையா மாறிட்டார். எப்படி அது அப்படின்னு சொல்லிட்டு வெளியில வந்து பாக்குறச்சே, சரி நம்மள வந்து கிருஷ்ணர் தான் அந்த மாதிரி பண்ணியிருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு துறவிய கல்யாணம் பண்ணிக்கிறார். அது கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் அறுபது பிள்ளைகள் பிறந்தது அவருக்கு. அந்த அறுபது பிள்ளைகளையும் பார்த்து பார்த்து எக்ஸாஸ்ட் ஆயிட்டார். ஏன்னா நம்மளுக்குலாம் வந்து சாதாரணமா ஒரு குழந்தையா ரெண்டு குழந்தையா கேட்போம். ரெண்டு குழந்தையா அப்பா மூணாவதா வேண்டவே வேண்டாம் அப்படிம்பா ஜென்ரலா. அதே மாதிரி இருக்கிறச்சு அறுபது குழந்தைகளும் பார்த்து எக்ஸாஸ்ட் ஆயிட்டு, கிருஷ்ணா போரும்பா எனக்கு எனக்கு திருப்பி என்ன சுயரூபத்துக்கே கொண்டு வந்துடும், மனுஷனாவே கொண்டு வந்துடும் அப்படின்னு சொன்னோடனே ஓகே அதுவும் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு, ஆனா நீ வந்து ஆஹ் அவன் அவள் துறவியை வந்து நீங்க வந்து மாத்திடுறேன் அப்படின்னு சொல்றச்சே, அந்த அறுபது குழந்தைகள் என்ன பண்ணிடுத்தோ, அம்மா நீ தானே நீ தான் என்னை பாத்துக்கணும்னு சொல்லி பின்னாடியே வந்து விடுறதுங்க. அம்மா ஆன நாரதர் ஆனதுக்கு அப்புறமும் கூட அந்த அம்மாவோட பாவத்துல வந்துடுறதுங்க. அப்ப வந்து என்ன பண்றது அப்படின்னு பார்த்து அறுபது எப்படி எட்டரை வயசுல ஒத்தரால பாத்துக்க முடியும் இல்லையா? அதனால கிருஷ்ணர் என்ன பண்ணார், ஒவ்வொரு குழந்தைக்கும் ஒவ்வொரு வருஷம் ஒரு ஃபுல் ஆண்டு அவளுக்கு வந்து ஆஹ் கொந்தளிப்பு அடக்கணுங்கிறதுக்காக அவர் ஆட்சியை வழங்கினார். அப்ப வந்து ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாரதரோட ஒவ்வொரு குழந்தை மேலேயும் வந்து, அதனாலதான் நம்ம தமிழ் கேலண்டர்ல அறுபது ஆண்டுகள் இருக்கு சரியா. அந்த அறுபது ஆண்டுனும் அறுபது குழந்தைகள் ஆஃப் நாரதர், ஒத்தொத்தருக்கும் ஒரு ஒரு வருஷம் அவர் வந்து அம்மாவா இருக்கிறார் அப்படிங்கிற மாதிரி ஒரு ஒரு புராண கதை இருக்கு. இந்த சுழற்சியோட அறுபதாவது ஆண்டோட கடைசி நாள் தான் அது வந்து கபில சஷ்டி அப்படின்னு சொல்றோம். கிருஷ்ணர் வந்து நாரதர் வந்து அன்னைக்கு தான் வந்து பொம்பளை ரூபத்துலேருந்து திருப்பி மனுஷ ரூபத்துல மாத்தின நாள் அப்படிங்கிறதுனால அந்த சஷ்டி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷமான ஒரு ரேர் சஷ்டி. இப்போ வந்து நம்ம ஆறு பத்தி இன்னொரு விஷயம் தெரிஞ்சுட்டோம் இல்லையா? இப்போ வந்து கொஞ்சம் நம்ம சயின்ஸ் ஓரி ஓரியன்டாக போகலாம். ஏன்னா தா அதாவது ஆன்மீகத்துக்கே நம்மளோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சனாதன தர்மத்துல ஆன்மீகம் மட்டும் இல்லாம சயின்ஸும் இருக்கு, ஜியாகிரபியும் கொஞ்சம் இருக்கு, ஹிஸ்டரியும் கொஞ்சம் இருக்கு, கெமிஸ்ட்ரியும் கொஞ்சம் இருக்கு இல்லையா? எல்லாமே கொஞ்சம் கொஞ்சம் இருக்கு. அதான் ஒரு கம்ப்ளீட் பேக்கேஜ் அப்படிதான் நம்ம சனாதன தர்மத்தை சொல்லணும். அதை வந்து நம்மளோட ஜென்ரேஷன்ஸ் மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அடுத்த ஜென்ரேஷன்ஸ்க்கு கொண்டு போகணும் அப்படிங்கிற முயற்சியில தான் நாங்கள் ஈடுபட்டு இருக்கோம். Those who are watching this program for the first time, please subscribe to the channel once and share this link with all the people who are all having the like-mindedness to watch the spiritual videos. இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறது கொஞ்சம் கெமிஸ்ட்ரியை பற்றி. Six elements on the periodic table that account for ninety-seven percent of the body's mass are carbon, hydrogen, nitrogen, oxygen, sulfur and phosphorus. இதனோட அது திடீர்னு இந்த நாரதர் கடையிலேருந்து பாஸ்பரஸ்க்கு போயிட்டா அப்படிங்கிறளா? எல்லாத்துக்கும் ஒரு ரீசன் இருக்கு. எல்லாமே ஒரு ஆக்ஷன் வந்து ஒவ்வொரு கெமிக்கல்னால ஆடுது. ஏன்னா not coincidentally these elements exist in great abundance in the Milky Way galaxy and beyond. Human beings are, as a popular saying say that we are all nothing but a stardust. The names of these six elements can be remembered by using the acronym C H N O P S. C H N O P S அப்படிங்கிறச்சு C H N O P S அப்படின்னு வருது. They are not distributed uniformly throughout the body, but some of them are concentrate, uh, concentrated preferentially in some tissues. இப்போ வந்து பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய இந்த ஆறு சப்ஸ்டன்சஸ் சொல்றோம் இல்லையா, அதுதான் மனுஷாளுக்குள்ளேயும் இருக்காருச்சே. எது மாதிரி நம்ம அதை அதை வச்சு நம்ம யூஸ் பண்ணிக்க போறோம் அப்படிங்கிறது இருக்கு. கார்பன் அப்படிங்கிறச்சே, car ubiquitous nature on earth and beyond lies in its ability to form different bonds. அது சிங்கிள் பாண்டாகவும் இருக்கலாம், கெமிக்கல் டபுளாகவும் இருக்கலாம், ட்ரிபிளாகவும் இருக்கலாம். With this property, com- uh, carbon can join with a wide range of other elements. It's a major component in uh, amino acids, the bodybuilding blocks of proteins. In turn, makes up the structural components of most organs and tissues, including muscles, enzymes and neurons. கால அட்டவணையில வந்து ஆறு உடலுக்கு உடலுக்கு வேணுங்கிற உட ஆறு கூறுகள், அது வந்து நிஜத்துல நைன்டி செவன் பர்சன்ட் நம்மளுக்கு கார்ப் காம்போனண்டா இருக்கிறது என்னென்னா carbon, hydrogen, nitrogen, oxygen and phosphorus.
தற்செயலாக அல்ல, இது தனி இந்த தனிமங்கள் பால்வெளி விண்மீன் மண்டலத்திலும் அதற்கு அப்பாலும் மிகுதியாக இருக்கின்றன. அபண்டன்ஸ்னு சொல்றோம் இல்லையா, அது எதனால அப்படி அப்படின்னாக்க, ஒரு மனிதங்கிறவன் வந்து ஒரு ஸ்டார் டஸ்ட், அதாவது தூசி மாதிரி, அது வெளிமண்டலத்துல என்ன இருக்கோ அதெல்லாம் உள்மண்டலத்துலயும் இருக்கு. அதனால ஒரு டஸ்ட் மாதிரி அப்படிங்கிறச்சு அதெல்லாம் காம்போனன்ட்ஸும் நம்மளுக்கும் ஒரு மாதிரி எஃபெக்ட் ஆகும். இந்த ஆறு தனிமங்களை தான் நம்ம ஷார்ட் ஃபார்மா ஸ்னாப்ஸ்னு சொல்றோம். CHNOPS, C H N O P S, carbon, hydrogen, oxygen, nitrogen, oxygen, phosphorus and sulphur. இதுல என்ன இம்பார்ட்டன்ஸ் அப்படின்னா, உடல் முழுவதும் ஒரே இடத்துல இல்லாம கொஞ்சம் கொஞ்சமா வேற வேற ப்ரொபோர்ஷன்லாம் விநியோகிச்சிருக்கு. அதுல வந்து சில திசுக்கள்ல இருக்காங்க, சில இது வந்து ஒவ்வொரு இடத்துலயும் தங்கி இருக்கு. அப்ப வந்து கார்பன்கிறச்சே பூமியிலும் அதற்கு அப்பாலும் கார்பன் எங்கும் நிறைந்த இயல்பு பல்வேறு வகையான பிணைப்புகளை உருவாக்கும். அதாவது ஒற்றை பிணைப்பாகவும் இருக்கலாம், இரட்டை பிணைப்பாகவும் இருக்கலாம், இல்ல பன்முகமாகவும் இருக்கலாம். அப்படி இருக்கிறச்சே அதுல என்ன இருக்கு மெயினானா, புரதங்களின் கட்டுமான தொகுதிகளான அமினோ அமிலத்தின் முக்கிய அங்கமாக விளங்குகிறது. இப்ப அமினோ ஆசிட்னால என்னென்ன யூஸ் அப்படிங்கறத நம்ம பாக்குறச்சே, புரதங்கள், தசை, என்சைம் மற்றும் நியூரான் உட்பட பெரும்பாலான உறுப்புகள் மற்றும் திசுக்கள் கட்டமைப்பு கூறுகளை உருவாக்க உருவ உதவுகின்றது. ஸோ அதெல்லாம் நம்மளுக்கு இம்பார்ட்டண்ட்டான காம்போனன்ட். ரெண்டாவது காம்போனன்ட் நம்ம பார்க்க போகிறது hydrogen. Hydrogen is the lightest and simplest chemical element, can form only one type of bond called a single bond. Nevertheless, hydrogen can form a greater variety of compounds than any other element, even carbon. It is, as the name implies, found in carbohydrates, but also available in proteins, fats, which are structural in animals. In addition, the starchy components of the plants that give them their shape are made up of carbohydrates, water, which makes up more than uh, two-thirds, we can say two-thirds of the human body contains hydrogen. Hydrogen பார்க்க போறச்சே லகுவான மற்றும் எளிமையான ரசாயன உறுப்புன்னு சொல்லணும். ஒரே ஒரு வகை பிணைப்பை மட்டுமே உருவாக்க முடியும், ஒரு பிணைப்பு ஆயினும் கூட ஹைட்ரஜன் வந்து வேற எந்த உறுப்புகளையும் விட கார்பனை காட்டிலும் பல்வேறு வகையான சேர்மங்களை உருவாக்க யூஸ் பண்றோம் நம்ம. இது பெயர் குறிப்பிடுவது போல கார்போஹைட்ரேட்களிலும் இருக்கிறது, கொழுப்புகளிலும் இருக்கிறது, புரதங்களிலும் காணப்படுகிறது. அவை விலங்குகளின் கட்டமைப்பில் உள்ளன. கூடுதலாக தாவரங்களின் மாவுச்சத்து கூறுகள் அவற்றின் வடிவத்தையும் அளிக்கின்றன. அவை கார்போஹைட்ரேட்களால் ஆனவை. மனித உடலில் மூன்றில் இரண்டு பங்கிற்கு மேலுள்ள நீர் ஹைட்ரஜனை கொண்டுள்ளது. Without hydrogen we cannot have the water component in the body. அடுத்தது பார்க்க போறச்சு nitrogen. Although nitrogen may get comparatively little attention, It is abundant in nature. More than three-fourths of the Earth's atmosphere consists of nitrogen gas. Nitrogen is found in all amino acids and thus in all proteins. In chemical terms, amino group consists of one nitrogen, two hydrogen atoms. While protein is often thought of mainly as a dietary component, proteins are the drivers of everyday life, catalyzing the essential biochemical reactions that build the organs and tissues that keep living things growing, adapting and reproducing. Nitrogen பார்க்கறச்சே நம்ம பார்க்கறச்சே கவனம் ரொம்ப இருக்காது அதை பற்றி. ஆனாலும் இயற்கையில் ஏராளமாக இருக்கக்கூடிய ஒரு சப்ஸ்டன்ஸ். பூமியின் வளிமண்டலத்தில் நான்கில் மூன்று பங்கு நைட்ரஜன் இருக்கிறது. நைட்ரஜன் அனைத்து அமினோ அமிலங்களிலும் இருக்கும் மற்றும் அனைத்து புரதங்களிலும் காணப்படுகிறது. வேதியியல் அடிப்படையில் ஒரு அமினோ குழு ஒரு நைட்ரஜன் அணு மற்றும் இரண்டு ஹைட்ரஜன் அணுக்களை கொண்டுள்ளது. புரதம் பெரும்பாலும் உணவு கூறுகளாக கருதப்பட்டாலும் அன்றாட புரதங்கள் அன்றாட வாழ்வின் இயக்கிகளுக்கு, உயிரினங்களுக்கு வளர, தழுவி மற்றும் இனப்பெருக்கம் செய்யும் உறுப்புகள் மற்றும் திசுக்களை உருவாக்கிய உயர்வேதியியல் எதிர்வினைகளை ஊக்குவிக்கிறது. அதனால nitrogen is very important for all the species. அடுத்தது நம்ம பார்க்க போகிறது oxygen. Oxygen is vital for respiration on a moment to moment basis. At the same time, it's found in water, all proteins and all foods, fats, which is, uh, I mean, even the leanest animals possess the significant uh, quantities include oxygen, which like carbon, is versatile molecule from a chemical standpoint. இப்போ வந்து நொடிக்கு நொடி நம்ம உயிர் வாழணும் அப்படிங்கிறதுக்கு அத்தியாவசியமா இருக்கிறது ஆக்சிஜன். சுவாசத்திற்கு ஆக்சிஜன் இன்றியமையாததுன்னு சொல்றோம். அதே அதே சமயத்துல கண்ணீர் அனைத்து புரதங்கள் மற்றும் அனைத்து உணவுகளிலும் காணப்படுகிறது. தண்ணியிலையும் இருக்கு, அது மாதிரி எல்லா விதமான உணவுலையும் இருக்கு. மெலிந்த விலங்குகளுக்குள் கூட குறிப்பிடத்தக்க அளவில் ஆக்சிஜனோட கொழுப்புகள் இருக்கும் தெரியுது. இது கார்பன் போன்றது, ஒரு ரசாய நிலைப்பாட்டில் இருந்து அற்புதமான பல் தூறுகளாக ஆக்கக்கூடியது. அடுத்து நம்ம பார்க்க போறது phosphorus. Phosphorus is something of a background player in the life maintenance drama. சிலதெல்லாம் வந்து ஃபோர் ஃப்ரண்ட்ல வந்து ப்ளே பண்ணும், சிலது வந்து வந்து சைலண்ட் பர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லுவோம். It's a critical part of every plant and animal cell as it forms the bulk of the phos- phospholipid bilayer that gives cell membranes their integrity while allowing them to be selectively permeable to other substances. Phosphorus is also found in bone and chemical energy derived from metabolic processes is stored for immediate use in phosphorus-based compounds such as A D P. A D P means uh, adenosine.
Adenosine diphosphate and A T P, adenosine triphosphate. இது ரெண்டுமே என்னன்னா energy carrying molecule found in the cells of all living things. A T P captures chemical energy obtained from the breakdown of food molecules and releases its fuel to other cellular processes. Phosphorus அப்படின்னு பார்க்கறச்சே வாழ்க்கை பராமரிப்பு நாடகத்துல வந்து பாஸ்பரஸ் வந்து ஒரு பின்னணி வீரர்னு சொல்லணும், பேக் ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா ஒவ்வொரு தாவரம் மற்றும் விலங்கு உயிரணுக்களும் முக்கிய பகுதியாகும். ஏனெனில் இது பாஸ்போலிபிட் ஒரு அடுக்குகளின் இரு அடுக்குகளின் பெரும் பகுதியை உருவாக்குகிறது. இது செல் ஜவ்வுகளுக்கு அவற்றின் ஒருமைப்பாட்டை அளிக்கிறது. அதே நேரத்தில் மற்ற பொருட்களுடன் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊடுருவலை பெர்மியபிள்னு சொல்றோம் இல்லையா, அனுமதிக்கிறது. பாஸ்பரஸ் எலும்பிலும் காணப்படுகிறது. வளர்சிதை மாற்ற செயல செயல்முறைகளிலிருந்து பெறப்படும் ரசாயன ஆற்றல், that is adenosine diphosphate and adenosine triphosphate ஆக ரெண்டு இருக்கு. அடிப்படையான சேர்மங்களில் உடனடி பயன்பாட்டிற்காக சேமிக்கப்படுகிறது. ஏடிபி அனைத்து உயிரினங்களிலும் உயிரணுக்களிலும் காணப்படும் ஆற்றலை சுமக்கும் மூலக்கூறாக கருதப்படுகிறது. உணவு மூலக்கூறுகளின் மெத்தியோனைன் முறிவிலிருந்து பெறப்பட்ட ரசாயன ஆற்றலை ஏடிபி கைப்பற்றி மற்ற செல்லுலார் செயல்களுக்கு எரிபொருளாக வெளியிடுகிறது. இதுதான் வந்து பாஸ்பரஸோட வேலை. அடுத்து நம்ம பார்க்க போறது sulphur. Sulfur is found in all the proteins, most notably in cysteine. While the, its role in human beings is perhaps not frequently celebrated, it is especially critical in or cyclical processes in bacteria which have been around for millions of years, longer than us, the human beings. Sulfur is also essential for many bacteria to properly carry out their version of photosynthesis, a set of reactions most commonly associated with the plants. இப்போ வந்து கந்தகம்னு சொல்றது வந்து என்ன யூஸ் அப்படின்னாக்க அனைத்து புரதங்களிலும் காணப்படுகிறது. குறிப்பாக சிஸ்டைன் எனப்படும் மெத்தியோனின். இதனால மனிதர்கள் அதன் பங்கு அடிக்கடி கொண்டாடப்படாவிட்டாலும் பாக்டீரியாவின் சுழற்சி செயல்முறைகளிலிருந்து இது மிகவும் முக்கியமானதாக கருதப்படுகிறது. மக்களை விட பில்லியன் கணக்கான அதாவது ஆண்டுகள் நீண்ட காலமாக உள்ளது பாக்டீரியா. பல பாக்டீரியாக்கள் அவற்றின் ஒளிச்சேர்க்கையின் பதிப்பை சரியாக செயல்படுத்துவதற்கும் கந்தகம் அவசியமாக இருக்கிறது. அதனால்தான் இது பொதுவாக தாவரங்களுக்கு தொடர்புடைய எதிர்வினைகளின் தொகுப்பாகும். இதனாலதான் போட்டோசிந்தசிஸ் அப்படிங்கிறதுக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்கிறது சல்ஃபர்னு சொல்றோம். இப்போ வந்து what next, இது வந்து நம்ம வந்து ஆறு விதமான கெமிக்கல்ஸ் அந்த அந்த விண்வெளி அண்ட் மில்கி வேல இருக்கிற சப்ஸ்டன்சஸ், அதே வந்து மனுஷாளுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய சப்ஸ்டன்சஸ் எப்படி இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோம். அடுத்த வாரம் வந்து ஒரு கன்க்ளூடிங் பார்ட் ஆஃப் இந்த ஆறாம் நம்பரில் பார்க்க போகிறோம். அது என்னன்னு கேட்குறீங்கன்னு புரியுறது. ஒரு சின்ன க்ளூ வேணால் கொடுக்குறேன். அதுலேருந்து நீங்கள் எதை பற்றி நம்ம பேச போகிறோம், ஏன்னா எந்த கிழமையில பிறக்கிறது, அந்த கிழமையோட ஆதிக்கம் யார், அந்த கிழமை எப்படி எப்படிலாம் நம்மளுக்கு பெனிஃபிட்டாக இருக்க போகிறது, எப்படிலாம் நம்ம அதை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணிக்கலாம், அதெல்லாம் அதெல்லாம் கூட நம்ம இந்த கன்க்ளூடிங் பார்ட்டில் பார்க்க போகிறோம். Those who have not yet subscribe, please subscribe to the channel once. இது வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கே ஒரு கொஷின்ஸ் வந்திருக்கு. எப்படி எனக்கு ஜிமெயில் அக்கௌண்ட் எல்லாம் மறந்து போயிடுத்து, பாஸ்வேர்டு எல்லாம் மறந்து போயிடுத்துன்னு. கவலைப்பட வேண்டாம். யூடியூப் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும் இல்லையா, அதை கிளிக் பண்ணிட்டு யூடியூப்ல போயிட்டு சக சரணாகதி கிளிக் பண்ணிட்டு, இந்த நேம் வந்து கீழே வந்துட்டே இருக்கு, அதை கிளிக் பண்ணிட்டு அதை டைப் பண்ணினாலே என்னோட என்னோட சேனலோட இமேஜ் அண்ட் இது வரும். அதை போயிட்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பட்டன் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பெல் ஐக்கன் எதுக்கு கிளிக் பண்ணோன்னா you will get personalise notification. எப்பப்பெல்லாம் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணுறோமோ அப்போல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்துட்டு இருக்கும். அதனால சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க, so that you get my updates. இப்போ வந்து நெக்ஸ்ட் வீக்குக்கு வேணுங்கிற ஒரு சின்ன க்ளூ. இன்னைக்கு மோர் ஆஃப் கதை அண்ட் கெமிக்கல்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வாரம் அடுத்த வாரம் வந்து it's totally different of components of six பார்க்க போகிறோம். அதை எது டைமென்ஷன்ஸ் ஆஃப் சிக்ஸ் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு க்ளூ வேணா சொல்கிறேன் இப்போ. சுப்பிரமணியம் சுப்பிரமணியம் சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம் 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 சாய்நாதா சுப்பிரமணியம் சிவ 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 சுப்பிரமணியம் ஹர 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 சுப்பிரமணியம் சிவ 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 சுப்பிரமணிய ஹர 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 சுப்பிரமணியம் சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம் சிவ சிவ ஹர ஹர சுப்பிரமணியம் ஹர ஹர சிவ சிவ சுப்பிரமணியம் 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 சண்முகநாதா சுப்பிரமணியம். சுப்பிரமணியனை பற்றி பார்க்க போகிறோம். எஸ், அவரோட வீடுகள் எங்கெங்கெல்லாம் இருக்குன்னு பார்க்க போகிறோம். நம்மளாம் வந்து ஒரு லைஃப் டைம் அச்சீவ்மெண்ட்டாக ஒரு வீடு கட்டுறது அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா? ஒரு லோன் வாங்கி, ஹவுசிங் லோன் வாங்கி, அதுக்கு வேணுங்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் பார்த்து சப்மிட் பண்ணி, அது அப்ரூவல் ஆகி, அதுக்கப்புறம் இஎம்ஐ கால்குலேஷன் பார்த்து, அதுக்கப்புறம் இதை பண்ணி அதை பண்ணி, ஒரு ஹேண்டிங் ஓவர் வாங்கி, பேங்க் டாக்குமெண்ட்ஸ் வாங்கி, இஎம்ஐ கட்டி, அந்த இஎம்ஐ எல்லாம் முடிஞ்சு, அதில் ஒன்றும் நம்ம லேட் பேமெண்ட் இல்லாமல், அதில் ஒன்றும் செக் பவுன்ஸ் ஆகாமல், இது எல்லாத்தையும் பார்த்து அந்த டா அந்த டா அதெல்லாம் முடிச்சு அந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நம்ம ஒரிஜினல் கையில் வந்து சேர்ற வரைக்கும் நம்மளுக்கு அது வந்து ஒரு நம்மளோட ஓனர்ஷிப் அப்படின்னு கிடையாது. ஆனால் முருகனுக்கு அப்படி இல்லை, எங்கே வேணால் போகலாம். ஆறு இடத்துக்கு போய் அவர் வீடு கட்டியிருக்கார். என்ன வீடுன்னு பார்க்கலாமா? பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீக் பார்க்கலாம். Stay tune with Saha Saranaagathi. Radhe Krishna.